சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலேயும் என்னுடைய உம்மத் சமுதாயம் நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசையிலே பலவகையான அமல்களை கற்றுத்தந்திருக்கின்றார்கள். தொழுகையிலே அந்த தொழுகையை அல்லாஹ் நமக்கு ஃபர்தாக்கினான். ஃபர்தான தொழுகைகள் நாள் ஒன்றுக்கு 5. அந்த 5ஐ மட்டும் தொழுதால் என் உம்மத்திற்கு நன்மைகள் போதாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன் சுன்னத், பின் சுன்னத், வித்ரு வாஜிப், நஃபிலான தொழுகைகள், இதல்லாமல் துஹா, தஹஜ்ஜத் போன்ற பல வகையான தொழுகைகளை நமக்கு கற்றுத்தந்தார்கள். காரணம், அளப்பெரிய நன்மைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் அள்ளிப்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய அமல்களை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதுபோன்று தான தர்மங்களை எடுத்துக்கொள்ளலாம், நோன்பை எடுத்துக்கொள்ளலாம். நோன்பில் ஃபர்ல் உண்டு, நஃபிலான நோன்புண்டு. அதே போன்று வெள்ளை நாட்களில் நோக்கக்கூடிய நோன்புகள், ஐயாமுல் பீல் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நோன்புகள். இப்படி நோன்பாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், இதர பல விஷயங்கள், குர்ஆன் ஓதுதல் போன்ற அனைத்திலேயும் இந்த உம்மத் அளப்பெரிய நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆசைப்படுறது ஒன்று, அதை விட டபுள் மடங்காக ட்ரிபிள் மடங்காக செய்து காட்டுவது ரெண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களை போன்று யாராலுமே அமல் செய்ய முடியாது என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால இருப்பார்கள். சில நேரங்களில் நபிகள் நாயகத்தினுடைய ரூஹு பிரிஞ்சிருச்சோன்னு நான் நினச்சிக்கிருவேன் அப்படிங்கிறாங்க. அந்த அளவிற்கு சஜிதாவிலே வணக்கம் செய்வார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலெல்லாம் வீங்கும் அளவிற்கு, கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று தொழுகுவார்கள் என்பதாகவெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அமல் செய்து தானும் செய்து தன்னுடைய உம்மத்திற்கும் அதை சொல்லி தந்திருக்கின்றார்கள். என்ன ஒரு வித்தியாசம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது அதிகமான அமல்கள், அதிகமான அமல்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ஆனால் தான் உம்மத்துக்கு கொஞ்சமாக சொல்லி கொடுத்தாங்க, சிரமம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி. என்னை போல நீங்கள் கிடையாதுன்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை போல நீங்கள் கிடையாது.
ஒரு தடவை தொடர்படியாக நோன்பு வைக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, தொடர்படியாக நோன்பு அப்படின்னா சஹரும் கிடையாது, இஃப்தாரும் கிடையாது. காலையில் நம்ம சாப்பிட்ற அந்த சஹர் சாப்பாடும் கிடையாது, நோன்பு திறக்கும்போது இஃப்தாரும் கிடையாது. இது வழமையாக ஓடும். யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. வழமையாக அவங்க இந்த நோன்பை பார்த்த நபித்தோழர்கள் அவர்களும் இதை போன்று நோன்பு வைக்க வேண்டிய ஆரம்பிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க எல்லாத்தையும், இங்கே வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க உட்காருங்க, என்ன செய்றீங்க? இல்லை, நாங்கள் வளமையான நோன்பு வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா. ஏன் அப்படி பண்ணுறீங்க? நபியே நாயகமே நீங்கள் செய்கிறீங்க நான் அப்படின்னு. என்னை போன்றா நீங்கள்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை போலவா நீங்கள்? அல்லாஹ் எனக்கு ரிசுக் அளிக்கிறான்ட்டாங்க. வெளிரங்கத்திலே உங்களுக்கு நான் சாப்பிடவில்லை, அவ்வளவுதான். இறைவன் மறைமுகமாக எனக்கு ரிசுக்கு கொடுப்பான், அது உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு தெரியாது. அது போன்று என்னை போன்று நீங்கள் இப்படி நோன்பு வைக்கக்கூடாது, என்னை போன்று அல்ல நீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விடுவாங்க. அப்ப இது போல பல வகையான அமல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தாலும் கூட இந்த உம்மத்திற்கு அவர்களுடைய சக்திக்கு எது தகுமோ அதை மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. இதை நீங்க பண்ணுங்க. இன்னொரு கிராமத்துல இருந்து ஒரு மக்கள் கூட்டமாக வருவாங்க. ஒரு நபித்தோழர் தொழு வைக்கிறார், தொழு வைக்கிறார், தொழு வச்சுக்கிட்டே இருக்கார். எங்களால் பின்னால் நிற்க முடியலை நபியை நாயகம்னு சொல்லுவாங்க. அப்போ அழைச்சி கேட்பாங்க, என்ன காரணம் ஃபஜர் தொழு வைக்கிறது ரொம்ப நேரம் தொழு வைக்கிறாங்க? நான் பெரிய பெரிய சூறாக்களை ஓதுறேன் நாயகமேன்றார். சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்துல் நிசா, இதெல்லாம் வந்து 2 ஜுசு, 1 ஜுசு, 1.5 ஜுசு உள்ள சூறாக்கள், இதை நான் ஓதுறேன் அப்படின்னு நபிசல்லாசனம் அவர்களை கண்டித்து அனுப்பினார்கள். அந்த வேலையை எப்பொழுதும் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னா. அப்பத்தான் பிரிச்சாங்க, சுபுகுல இந்த அளவுக்கு ஓதுங்க, மகரிபிலே இந்த அளவிற்கு ஓதுங்கள், இஷாவிலே இந்த அளவிற்கு ஓதுங்கள், அதை தாண்டி நீங்க அதிகமாக ஓதாதீங்க. பின்னாடி நிற்கிறவங்க வயசானவங்க, சிறுவர்கள், பலகீனமானவர்கள், நோயாளிகள் எல்லாருமே பின்னாடி நிற்கிறாங்க. நீங்க இப்படி தொழுவ வைக்கிறத பார்த்து இந்த பள்ளிக்கு போனா இவர் ரொம்ப நேரம் தொழுக வைப்பாரு, அதனால நம்ம போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துருவாங்க. என்ன செஞ்சிருவாங்க? போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துருவாங்க. அப்படித்தானே நடக்குது, அங்கே வேணாம் இங்கே போயிடலாம், அங்கே வேணாம் இங்கே போயிடலாம் அப்படின்னு. அப்போ வரக்கூடியவர்களை தடுக்கக்கூடிய வேலையை அமல் மூலியமா நீங்க காட்டாதீங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன செஞ்சாங்க? காட்டாதீங்க. இப்படி பல வகையான சிரமங்களை இந்த உம்மத்திற்கு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி எளிய முறையில் நமக்கு அமல்களை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் எப்பொழுதுமே நாம் அமலோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில தஸ்பீஹாத்துக்கள், திக்ருகளை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதுல அற்புதமான ஒரு திக்ர் ஒன்றை இந்த ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
இந்த ஹதீது திருமதி ஷரீஃபில் பதிவாகி இருக்கிறது. திருமதி ஷரீஃபில் 3460வது ஹதீஸாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அது என்ன திக்ருன்னு நம்ம பார்த்துடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன்கால சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, எவர் ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதை சொல்லுவாரோ, ஒரு தடவை சொன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு தடவை சொன்னால், ஒரு சத் லஹுல் லஹு, அவருக்காக வேண்டி நட்டப்படுகிறது, நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, சுவனபதியிலே ஒரு மரம் ஒன்று நட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அழகான செய்தியை நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அற்புதமான ஒரு தகவலை நமக்கு தந்திருக்காங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹிங்கிற ஒரு வார்த்தையை ஒரு தடவை சொன்னால் ஒரு மரம் நட்டப்படுகிறது சுவனபதியிலே என்றால், ஒருவனுக்கு சொந்தமான ஒரு மரம் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அந்த மனிதனை அல்லாஹ் எப்படி கொண்டு போய் நரகத்தில் போடுவான்? யோசிக்கணுமா இல்லையா? அல்லாஹ் எனக்காக வேண்டி நமக்காக வேண்டி ஒரு மரத்தை அல்லாஹ் சொர்க்கத்தில் நட்டி வச்சிருக்கான். நமக்காக வேண்டி ஒரு வீட்டை வந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் கட்டி வச்சிருக்கான். நமக்கு சொந்தமானது அங்கே இருக்கும் பொழுது நம்மளை தூக்கி அல்லாஹ் நரகத்தில் போடுவானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல மறைமுகமாக நமக்கு சொல்ல வரக்கூடிய தகவல் என்னவென்றால், இதை நீங்கள் அதிகமாக நீங்கள் இந்த திக்கரை ஓதுவதின் காரணமாக நரகம் உங்களுக்கு ஹராமாக்கப்படுகிறது என்று சொல்றாங்க. அல்ல, எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு, எவ்வளவு பெரிய பாக்கியம். நடந்து போறோம், வாக்கிங் போறோம், பைக்கில் போறோம், அலுவலகத்தில் உட்கார்ந்துருக்கோம், வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கோம், வேலை செய்யறோம், எல்லா இடத்துலையும் செய்யறோம். எல்லா இடத்துலையும் நம்ம உடம்புகள்லாம் வேலை செய்யும். நாக்கு சும்மா தான் இருக்கும். அந்த நாக்கை வந்து இது போன்ற திக்கர்கள்ல அந்த இடங்கள்ல பயன்படுத்தணும். பைக்கில் போகும்போது, வாக்கிங் போகும்போது, ஜாக்கிங் போகும்போது, எக்ஸசைஸ் பண்ணும்போது, அலுவலகங்களில், ஆஃபீஸுகளில், கம்ப்யூட்டரில் வேலை செய்யும் பொழுது நாவை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, அல்லாஹுடைய புறத்திலிருந்து அளப்பரிய நன்மைகள் மட்டுமல்ல, நமக்காக வேண்டிய அல்லாஹு அங்கு தோட்டங்களை தயார் செய்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித்தராங்க. இது ஏதாவது சிரமமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த இந்த திக்ர் நமக்கு ஏதாவது ஒரு சிரமமா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆலிம்சா, யாராவது சொல்லுவோமா? 2 செகண்ட் 3 செகண்ட் கூட கிடையாது ஒரு திக்கரை சொல்றது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டு போயிடும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வளமையாக ஒரு 100 தடவை நான் இதை ஓதுவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது இப்போ நமக்கு அதனுடைய பவரை காட்டாது. நம்மளை தூக்கி கபூரில் வச்ச பின்னாடி அதனுடைய பவரை காட்டணும். அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் ஹதீது நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த செய்திகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நம்மளுடைய உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக பின்பற்றி பேணி நடப்பதற்கு, எடுத்து செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹ்.